எத்தனை பேருக்கு தெரியும் ஆண்டவர் உங்களை 24 மணி நேரமும் பாதுகாத்துட்டு இருக்கிறாருன்னு? ஆமென். ஒருவேளை உங்களுக்குலாம் யாருக்கும் இன்சூரன்ஸ் இல்லைன்னா கவலைப்படாதீங்க. நீங்க ஆண்டவர் கூட இருப்பீங்கன்னு சொன்னா, ஆண்டவர் உங்கள் கூட இருப்பாருன்னா உங்களுக்குலாம் இன்சூரன்ஸ் தேவையே கிடையாது. ஆமென். ஆமென் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. ஓகே, புரியலன்னா ஒரு நல்ல காரியம் சொன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஆமென் சொல்லுங்க. ஓகேயா? ஆல்ரைட். நீங்க பவுன்சர்ஸ் வச்சு, நீங்க பர்சனல் செக்யூரிட்டி கார்டெல்லாம் வச்சு உங்களை பாதுகாக்கணும்னா ஒரு மாசத்துக்கு பல லட்சம் செலவாகும். ஆனா சங்கீதத்துல பார்க்கிறோம், ஆண்டவர் தம்முடைய தூதர்கள் வச்சிருக்கிறாராம். அவங்க வேலையே என்னன்னா, நீங்க இப்படி கால் எடுத்து வைக்கும்போது ஒரு தூதன் உங்க காலை பிடிக்கிறார். நீங்க இன்னொரு கால் எடுத்து வைக்கும்போது இன்னொரு தூதன் இன்னொரு காலை பிடிக்கிறார். நீங்க இன்னொரு காலை, ஏன்னா பாதம் கல்லில் இடராதபடிக்கு உங்க காலை பிடிக்கிறதுக்கு ஆண்டவர் பரலோகத்தின் செக்யூரிட்டி ஏஜென்ட்ஸை நியமனம் பண்ணி வச்சிருக்கிறார். எவ்வளவு பெரிய ஒரு அற்புதம். ஆமென். ஹalleluya. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோன்னு ஒரு 3 பேர் இருந்தாங்க. எல்லாரும் சொல்லுங்களேன், ஒரு 3 பேர் இருந்தாங்க. சொல்லுங்க, பேசுங்க. நீங்களா தமிழ் புரியாத மாதிரி பாக்குறீங்க. சொல்லுங்க, ஒரு 3 பேர் இருந்தாங்க. ஓகே, இந்த 3 பேர் மேல ராஜாவுக்கு பயங்கர கோபம். ஏன்னா ராஜா சொன்ன வேலையை அவங்க கேட்கல. ராஜா சொன்னார், நான் வைக்கிற ஒரு ரூபத்துக்கு நீங்களா தலை வணங்கணும்னு சொன்னாரு. இவங்க சொன்னாங்க, எங்க தலை அந்த தலைக்கு மட்டும்தான் வணங்கும், அதனால இதுக்கெல்லாம் வணங்காது அப்படின்னாங்க. ராஜா சொன்னார், இவனுங்களெல்லாம் தூக்கி அக்னிகளை போட்டுருங்கிறார். அவங்க 3 பேரும் உட்கார்ந்து, நான் நினைக்கிறேன் உட்கார்ந்து <laughs> அப்படின்னு சிரிச்சிருப்பாங்க. சார், நீங்க வேற ஏதாவது சொல்லி எங்களை பயமுறுத்துங்க சார், ஏன்னா நாங்க டெய்லி அக்னி கூடயே தான் இருக்கிறோம், எங்க தேவன் பட்சிக்கிற அக்னியாக இருக்கிறார். தானியேல்ட்ட இதைத்தான் சொன்னாங்க. அவங்க சொன்னாங்க, ஹே, நீ ஜெபம் பண்றதை நிப்பா, நம்மள்ட்ட எல்லாம் அப்படி மிரட்டி இருந்தாங்கன்னா, துப்பாக்கி முனையில நீ ஜெபம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா, இதைத்தான் சார் நானும் எங்க பாஸ்டர்கிட்ட சொல்றேன், ஜெபம் பண்ண வேண்டான்னு லீவ் விட்டுருப்போம். ஆனா தானியேல் சொல்றாரு, எனக்கு வேற என்னன்னாலும் சொல்லுங்க, ஆனா நீங்க அவர்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, ஒரு 30 நாள் மட்டும் பண்ணாதேன்னாங்க. 30 நாள் கூட ஒரு மனுஷனால ஜெபம் பண்ணாம இருக்க முடியல. அவன் தான் மனுஷன். ஆமென். ஆமென் சொல்ல மாட்டேங்கிறீங்களே, கை தட்டுங்க அந்த தானியேலுக்கு. Let him be appreciated. அவர் சொல்றாங்க, உன்னை சிங்க கெபிக்குள்ள போடுவோன்னு. தானியேல் உட்கார்ந்து <laughs> அப்படின்னு சிரிச்சிருப்பாரு. ஏன்னா சார், எங்க ஆண்டவரே யூத ராஜ சிங்கம் தான் சார், நீங்க வேற ஏதாவது சொல்லி என்னைய மிரட்டுங்க. இந்த சாத்ராக்கு மேஷாக்கு ஆபேத்நேகோ உள்ள போட்டாங்க. உள்ள போட்டது ராஜா வந்துட்டு அவன் கண்டிப்பா இவங்கெல்லாம் பஸ்பமாக்கி பொசுங்கி இருப்பாங்க நினைச்சிட்டு வர்றான். வந்து ராஜா பார்த்தா உள்ள 3 பேரை பட்டு உள்ள 4 பேர் வாக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க. ராஜாக்கு பயங்கர கன்ஃபியூஷன் வந்துருச்சு. மந்திரியை கூப்பிடியோ, மந்திரி வாயா அப்படிங்கிறார். என்ன சார், உள்ள எத்தனை பேரை போட்ட? சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ 3 பேர் தான் போட்டேன். உள்ள 4 பேர்ல யார் இருக்கிறாங்க? இல்ல சார், நாங்க சத்தியமா 3 பேர் தான் போட்டோங்கிறார். இல்ல, என்ன எண்ணி பார்த்தா 4 பேர் இருக்கிறாங்க. போட்ட கணக்குல குழப்பம் உண்டாயிருச்சு. I always tell this one thing. When God deals with your circumstances, He will mess up your mathematics. ஆண்டவர் உங்களுடைய சூழ்நிலையில இடைப்பட ஆரம்பிச்சிட்டார்னா அவர் உங்களுடைய கணக்கை எல்லாம் குழப்பி போட்டுருவார். நீங்க டிசம்பர் மாசத்துல உட்கார்ந்துட்டு நான் எப்படி Dress வாங்குறது, நான் எப்படி கிறிஸ்துமஸ் கொண்டாடுறதுன்னு நீங்க கவலைப்பட்டு இருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்றார், just allow me to get into your accounts, into your finances. I shall be able to reverse everything. எல்லாத்தையும் குழப்பி போடுவேன் ஆண்டவர் சொல்லுகிறார். ஹalleluya. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, டிசம்பர்ல குழப்பம் வரப்போகுது. தமிழ் தானே, आप लोगों को हिंदी मालूम है? பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, டிசம்பர் மாசம் ஆண்டவர் ஒரு தெய்வீக குழப்பத்தை கொடுக்க விரும்புறார். உங்களுக்கு இல்ல குழப்பம், பிசாசோட கூட்டத்துக்கு குழப்பம், உங்களுக்கு சந்தோஷமான குழப்பம். 5 அப்பம் 2 மீன், மீதும் பார்த்தா 12 பேர். எப்படிங்க 10,000 தான் மாசம் சம்பளம் வந்துச்சு, மாசம் முடியும் போது 1 லட்சம் என் அக்கௌண்ட்ல இருக்குன்னா யாராவது நம்புவாங்களா? அதுதான் நடந்துச்சு. அவன் ஆரம்பிச்சது 5 அப்பம் 2 மீன், எடுத்து பார்க்கறாங்க 12 கூடை நிறைய மீன் மீதம் இருக்கு, ரொட்டி மீதம் இருக்கு. ஆண்டவர் இந்த 12 பேரை பார்த்து சொன்னார், ஆளுக்கு ஒரு கூடை எடுத்துட்டு போங்க அப்படிங்கிறார். சாப்பிட்டவங்களுக்கு மீனும் அப்பவும் மட்டும்தான், சர்வ் பண்ணவங்களுக்கு ஆண்டவர் கூட நிறைய கொடுக்கிறார், நீங்களா எடுத்துட்டு போங்கன்னு. ஹalleluya. இப்ப ராஜா சொல்றார், உள்ள 4 பேர் இருக்கிறாங்க, வெளியே கூப்பிடுங்கிறாங்க. நான் உள்ள இருந்திருந்தேன்னா நான் என்ன பண்ணிருப்பேன்னா, உள்ள போட வந்தீங்களே அந்த மாதிரி வெளியே கூட்டிட்டு போங்க வாங்கன்னு இருப்பேன். இப்ப ஒரு 3 பேரும் வெளியே வர்றாங்க. வெளியே வந்து ராஜா பாக்குறாரு, எண்ணி பார்த்தா 3 பேர் தான் இருக்கிறாங்க. ராஜாவுக்கு பயங்கர கன்ஃபியூஷன் ஆச்சு, என்னடா அது, என் கண்ணால தான் பார்த்தேன், உள்ள 4 பேர் இருந்தாங்க. Right now I'm counting them, they are just 3. How is that possible? இது எப்படியா நடந்துச்சு? அவங்க 3 பேரும் சொல்லியிருப்பாங்க, சார் எங்க கணக்கே வேற சார், நாங்க உள்ள போனா 4, நாங்க வெளியே வந்தா 3. ஹalleluya. ஏன்னா எங்களுக்கு பிரச்சனை வரும்போது, எங்களுக்கு நெருக்க வரும்போது, எங்களுக்கு விரோதமா மனிதர்கள் எழும்பும்போது, எங்களுக்கு விரோதமா பிசாசு எழும்பும்போது, உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ, உங்க பக்கத்துல ஆண்டவர் டான்ஜிபிளான, தொடக்கூடிய, உணரக்கூடிய, வல்லமையுள்ள ஒரு நபராக அவர் உங்க கூட இருக்கிறார். ஹalleluya. ஆமென். இதுல என்ன ரொம்ப சூப்பர்னா, எத்தனை பேர் சப்பாத்தி சுட்டு இருக்கிறீங்க? ஓகே, எத்தனை பேருக்கு நீங்க சமைக்கும் போது முடி கருகி இருக்கு? கருகி இருக்கு, உங்களுக்கு கருகி இருக்கு. பாருங்க, முன்னால் இருக்கிற சிஸ்டருக்கு எம்சி பண்ணவங்களுக்கு கருகி இருக்கு. சும்மா தெரியாம இப்படி நான் கூட பாதி முடி பொசுங்கி போயிருது. ஆனா 7 மடங்கு எரிஞ்ச அக்னி சூளைக்குள்ள இருந்து வர்றாங்க, ஃப்ரெஷ்ஷா ஏதோ ஏசி ரூமுக்குள்ள இருந்து வந்த மாதிரி அவங்க ஜாலியா வர்றாங்க. எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா, அவங்க முடி கருகலை. அதை விட ரொம்ப சூப்பர் என்னன்னா, there was no smell of smoke on them. அவங்களோட மேல புகையோட நாத்தம் கூட இல்லையா. அதுதான் கர்த்தருடைய கிருபை. ஹalleluya. Amen.